அப்படியே பக்கத்துல கை போட்டு சொல்லுங்க, நான் வந்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டு. ஆமா, பாஸ்டர் சொன்ன மாதிரி இதெல்லாம் தற்செயலா நடந்தாலும் நான் விசுவாசிக்கிறேன், இது முகாந்திரத்தோடு கூட நடக்கிறது என்று. ஹல்லேலூயா. ஆமா, நான் இந்த சபைக்கு வந்ததற்கும் ஒரு முகாந்திரம் உண்டு, நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கும் ஒரு முகாந்திரம் உண்டு. ஆமா, கர்த்தர் காரணம் இல்லாமல் எதையும் செய்ய அவர் செய்கிற தெய்வம் அல்ல. என் தலையில் இருக்கிற ஒரு முடி விழுவது அவருக்கு சித்தம் என்று சொன்னால், ஆமென், நான் சபையில ஒரு அங்கமாக இருப்பது அவருடைய தீர்மானத்தின்படியே. நம்புறவங்க மட்டும் நல்லா கையை தட்டி சொல்லுங்கள், ஆமென் ஆமென். என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா, என் தாய் உருவாகும் முன்னே.